வணக்கம் நண்பர்களே, இது தாய் தமிழ் அகராதி. நான் உங்கள் தேசமுத்து பிரபாகரன். முக்கனிகளில் ஒன்றான இந்த பலாப்பழம் கனிகளிலே மிகப்பெரியது, அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த பலாப்பழங்களை சீசனில் நம்ம வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது இதை முழுசாக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அதை வெட்டி அதுக்கப்புறம் சாப்பிடணும் அப்படின்னு தான் நம்ம விருப்பப்படுவோம். அப்படி நம்ம இதை வாங்கும்போது நமக்கு வந்துட்டு பல சந்தேகங்கள் வந்து வரும். அதாவது இது காயா பழமா, இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட எத்தனை சுளை இருக்க வாய்ப்பு இருக்குது, அதுபோல் இந்த சுளைகள் வந்துட்டு சிறுசாக இருக்குமா இல்லை பெருசாக இருக்குமா, அப்புறம் பழம் பெருசாக இருக்குதே ஒருவேளை வெட்டி பார்த்தா உள்ள சுளைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துட்டா என்ன பண்ணுறது, அப்புறம் பழத்தை வந்து இவ்வளோ பெருசாக வாங்குறோமே இதை வெட்டினா நிறைய சுளைகள் கிடைக்கும், அதை நம்ம பல நாட்கள் வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது, அதாவது மதிப்பு கூட்டி எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது. அது இல்லாமல் காயாக வாங்கிட்டா அதை என்ன பண்ணுறது, சீக்கிரமாக பழுக்க வைக்கிறதுக்கு முறையாக எப்படி என்ன செய்யணும், இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அப்புறம் இந்த பழத்தை வெட்டும் போது சுளைகள் அடிபடாமல் முழுசாக எடுக்கிற மாதிரி முறையாக இந்த பழத்தை எப்படி வெட்டுறது, இப்படி பல கேள்விகள் வந்து நமக்குள்ளே எழும். இதுக்கு உண்டான எல்லா கேள்விகளுக்கும் விடை இந்த காணொலியில் இருக்குது. அது எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்தெல்லாம் வாங்க. இப்போ பலாப்பழத்தை பற்றி நிறைய வீடியோ பார்த்துருப்போம் நம்ம. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் என்னென்னா, பலாப்பழத்துக்குள்ளே எத்தனை சொலை இருக்குது அப்படின்னு அதை பிரிக்காமலே நமக்கு தெரிய வரணும். அது வந்து தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் இல்லையா? நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி பண்ணியிருக்காங்க. ஒரு பழத்தை எடுத்து இதில் எத்தனை சொலை இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியே கொடுப்பாங்க விற்கும்போதே. நீங்கள் பார்த்துருக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த முத வரிசையில் இருக்கிற பற்கள் இருக்குல்ல, ரொம்ப பொடியாக இருக்கும். அது என்னடா பலாப்பழத்தில் முட்கள் தானே இருக்கும், இவன் பற்கள்னு சொல்கிறானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம், தோணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை முட்கள்னு சொல்கிற மாதிரியே பற்கள்னு சொல்கிற பழக்கமும் பரவலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காம்பை சுற்றி இருக்கிற அந்த முட்கள் இருக்குல்ல, அது பார்க்குறதுக்கு பல்வரிசை மாதிரியே இருக்குது. அதனால் ஒருவேளை இப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதனால் நானும் இந்த மாதிரி ஒரு நடைமுறை இருக்கிறது தெரியட்டுன்னு சொல்லிட்டு இந்த காணொலி முழுக்கவே நான் வந்து பற்கள் தான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த பற்களை எண்ணி ஆறால் பெருக்கி அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா எத்தனை வருதோ அதுதான் உள்ள சொலையாக இருக்கும். எக்ஸாக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு அஞ்சு பத்து சொலை டிஃப்ரென்ஸில் இருக்கலாம். மேக்ஸிமம் அஞ்சு சொலை டிஃப்ரென்ஸ்லேயே வந்துடும்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் எண்ணிட்டேன், ஒரு எண்பத்தி ஆறு வந்தது. ஸோ உள்ள அதை ஆறால் பெருக்கி அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி மூணு வருது, சரிங்களா? ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபைவ் டிஃப்ரென்ஸில் உள்ள சொலை வருதான்னு நம்ம பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இது வாங்கும்போது பழமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புவோம். கட் பண்ணி பார்த்து நிறைய இடங்களில் கொடுக்க மாட்டாங்க. அதனால் என்ன, தட்டி பார்த்து தான் வாங்குவாங்க. தட்டி பார்த்து வாங்கும்போது நமக்கு வந்துட்டு அதனுடைய சத்தம் எப்படி இருக்குன்னா, ஒரு மோளம் தட்டுற சவுண்டு கேட்கணும், தும் தும்முன்னு கேட்கும். அப்படி நல்லா கேட்கும். அப்படி இருந்தால் அது வந்து உள்ள பழமாக இருக்குதுன்னு அர்த்தம். உள்ளே ஏர் ஏர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இல்லை உள்ளே வந்து ஸ்டிஃபாக இருந்தது அப்படின்னா, காயாக இருந்தது அப்படின்னா கற்றுங்கன்னா நல்லா கல் மாதிரி சவுண்டு வரும். அதனால் அந்த அந்த சவுண்டை வச்சு கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று அதனுடைய கலர் கலரை வச்சு கண்டுபிடிக்குது அப்படின்னா ஒரு மாதிரி பேர்ல் எல்லோ கலரில் இருக்கும். ஒரு மாதிரி அங்கே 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 இங்கே இங்கே அந்த எல்லோ கலர் உங்களுக்கு தெரியலாம் மேபி.
அந்த மாதிரி இருக்கும். அந்த கலரை வச்சு கண்டுபிடிக்கலாம். ரொம்ப க்ரீனாக டார்க் க்ரீனாக இருக்குது அப்படின்னா அது பழமாக இருக்க வாய்ப்பு இல்லை, காயாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அது ஒன்று. அதுக்கடுத்தது இந்த பற்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நுனியில் காஞ்சிக்கிட்டே வரும், பழமாக ஆக ஆக காஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா பழமாச்சுன்னா திட்டு திட்டாக ரொம்ப காஞ்சிரும் பழங்கள் வந்து. இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் காயுது பாருங்கள், இந்த இடம்லாம் இப்படிலாம் காஞ்சி எடுத்துனா உள்ளே நல்லா பழுத்து எடுத்துன்னு அர்த்தம். இதை அப்படியே கவனிக்காமல் விட்டோம்னா இது வந்து அழுகிடும். சரிங்களா? இது பாருங்க, கையிலே கொத்த விழுது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பழம் உள்ளே பழுத்து இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு சிம்டம்ஸாக எடுத்துக்கலாம். இன்னொன்று வாசம், நல்லா வாசம் வரும். பழுத்ததுனாலே நல்லா வாசம் வரும். அப்படி அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. சரி, உள்ளே இருக்கிற சொலை பெருசாக இருக்குமா சின்னதாக இருக்குமா, அந்த அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற பற்களை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. எந்த அளவுக்கு இந்த பற்கள் வந்து பிரிஞ்சு இருக்குதோ, அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு உள்ள சொலை வந்துட்டு நல்லா பெருசாக இருக்கும் அப்படின்றது. ரொம்ப சிறுசாக இருந்ததுன்னா பற்கள் வந்துட்டு ச சுளையோட சைஸும் வந்து சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பெரிய பழமாக வாங்குவோம், ஆனால் உள்ள சொலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சிலது சின்ன பழமாக வாங்குவோம், ஆனால் சொலை வந்து நிறைய இருக்கும், நிறைய எண்ணிக்கையில் இருக்கும். இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதை எண்ணி பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிரோன்னு ஒன்றுங்க, அப்பியரன்ஸ்லேயே கூட அதை கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பழம் வாங்கும்போது நல்லா உருண்டையாக ஒரே ஷேப்பாக எங்கேயும் ஒடுக்கு இல்லாமல் அப்படிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே வந்துட்டு நல்லா நிறைய சொலை இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே வந்து பழம் வாங்கும்போது ஒடுக்குரும். இங்கே பாருங்கள், இந்த இந்த பக்கம் வந்துட்டு உங்களுக்கு ஒடுக்கெலாம் தெரியும், ஒரு மாதிரி ஒடுக்கு இருக்கும். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் ஒடுக்கு இருக்குது, வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் ஒடுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எங்கெல்லாம் ஒடுக்கு இருக்கோ அங்கெல்லாம் வந்து கொக்கி மாதிரி அந்த சடை மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் இருக்கும். அது நிறைய சொலை வந்து இருக்காது. ஸோ அப்போ அந்த ஒடுக்கு இல்லாத பழம் நல்லா ஒரு ஷேப்பாக இருக்கிற பழமாக வாங்கணும் அப்படின்னா உள்ள நல்ல பழங்கள் வந்துட்டு, அதாவது சுளைகள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? முக்கணிகளில் ஒன்று இந்த பலா, அவ்வளோ அருமையானது. சாப்பிடும்போது நம்ம இதை வந்து அப்படியே வெறுமனே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். ஆனால் தேனில் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சும்மா அப்படி தான் இருக்கும். சொல்லும்போதே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது. சரி, இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணிவிட்டு உள்ளே அந்த சொலை இருக்குதான்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்க போகிறோம் ஒன்று. ரெண்டாவது, இதை காயா வாங்கின்னு வந்து அது பழமாக பழுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியாது இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் பழமாகவும் கிடைக்காது. அப்போது அதை பழமாக பழுக்கிறதுக்கு என்ன வைக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்க அப்படின்னா, ஓரளவுக்கு பழமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது வெயிலில் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வெயிலில், ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிலில் போட்டிங்கனாலே அது நல்லா பழுத்துரும். அப்படியே நல்ல வாசம் வந்துடும், வீட்டில் நீங்கள் வெட்ட ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் குயிக்காக ஆகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, பழத்தை ஒரு இடத்துல வந்து இப்படி முக்கோணமாக கட் பண்ணி எடுத்துருங்க. பழத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் வந்துட்டு இந்த மாதிரி உப்பு, கல் உப்போ தூள் உப்போ என்ன பண்ணுங்க, அதை பழத்துக்குள்ளே போட்டுட்டு அந்த மூடிடணும். அந்த பழத்தை வந்து மூடிடணும். மூடிட்டு இந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த காம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த காம்பை ஃபுல்லாக வெட்டிடணும். வெட்டிட்டு எடுத்துகிட்டு அந்த இடத்துலையும் கொஞ்சம் உப்பு உப்பு தடவி ஒரு இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா மறாத நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி தான் பழுத்திருக்கும் பழம். ஸோ அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம செயற்கையாக பழுக்க வைக்கிற ஒரு மெத்தட், உப்புகள் வச்சு பழுக்க வைக்கிறது. இல்லை ஒரு கோணியை போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா ஹீட்டில் சீக்கிரமாக பழுத்துரும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு புகை போடுவாங்க, வைக்கலில் வச்சு புகை போடுவாங்க. இதெல்லாம் கிராமத்தில் செய்ய முடியாதவங்க உப்பு தான் பெஸ்ட் மெத்தட். ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள், பழ பழுத்துரும். இப்போ வெட்டும் போதும் பார்த்திங்கன்னா இந்த பழத்தை கண்ணா பின்னான்னு வெட்டணும் அப்படின்னா சொல்லலாம் நிறைய அடி ஆகிடும், முழுசு முழுசாக நம்ம எடுக்க முடியாது. அதனால் வெட்டும் போதும் ஒரு பதமாக தான் வெட்டணும். ஸோ அதையும் முறையாக எப்படி வெட்டுறது அப்படின்றது நம்ம இன்றைக்கி பார்க்கலாம், சரிங்களா? சரி, இந்த காயை பழமாக்கிறதுக்கு எப்படி வெட்டி உப்பு வைக்கணும்னு சொன்னேன்ல, அதை முதல்ல நான் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி முறையாக வெட்டுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த பழத்தை வந்து பழுக்க வைக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த மாதிரி எடுத்துடுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு உப்பு எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், இதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா இப்படி நல்லா போட்டுட்டு கொஞ்சம் நிறையவே கூட போடலாம் உப்பு. இதை இப்படி மூடிடுங்க. இப்படி மூடி வச்சிடணும். ஆக்சுவலாக இது பழமாக இருக்குது. நான் வந்துட்டு உங்களுக்கு எப்படி செய்யணுன்றதுக்காக இதை இதை வந்து வெட்டி காட்டுறேன். கொஞ்சம் எண்ணெய் வந்துட்டு போட்டுக்கணும். கையெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறது தான் நல்லது, இல்லைன்னா பால் பிடிக்கும். இந்த முனையை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிடுறது தான் நல்லது. இதுலேயும் கொஞ்சம் உப்பை வந்துட்டு தடவி வச்சிட்டிங்கன்னா இப்படி தடவி அப்படியே எடுத்து ஒரு வாரமாக வச்சுருங்க. மறாத நாள் எடுத்து வெட்டினீங்க அப்படின்னா சூப்பரான பழமாக இருக்கும். ஆனால் இது நல்லா பழமாக இருக்குதுன்றதுனால இப்போ நம்ம கண்டினியூ பண்ணிடலாம். அந்த உள்ளே நம்ம நம்ம எண்ணி வச்சுக்கிற சொலைகள் வந்து இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிவிடுவோம். இப்போ பழத்தை வெட்டும்போது வந்துட்டு நீங்கள் கீழ்ப்பகுதியை வெட்டக்கூடாது வா முதல்ல, ஏன்னா காம்பு இருந்த பகுதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இப்படி கவுத்து வச்சுட்டு இந்த மேல் பகுதியிலேருந்து இப்படி ஒரு கோடை போட்டுக்கோங்க. ஃபுல்லாக கோடை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கோடும் ரொம்ப அழுத்தி போடக்கூடாது, மெதுவாக தான் போடணும். போட்டுட்டு இப்படி பிரிச்சிங்கனாலே அந்த பழம் வந்து பிரியும். இப்படி பாதியாக கட் பண்ண அப்புறம் இது நடுவில் ஒரு ஸ்டெம்மை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கு வளைவான ஒரு கத்தி தேவைப்படும். அது இல்லாதவங்க நாலு துண்டாக கட் பண்ணியும் அந்த ஸ்டெம்மை வந்து நம்ம அழகாக ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு பழத்தை ரெண்டாக வெட்டுறோம், அதுக்கப்புறம் அந்த ரெண்டை நாலாக வெட்டிடுறோம். இந்த கத்தி வச்சு வந்துட்டு இந்த ஸ்டெம்மை எல்லாத்தையும் அப்படியே செதுக்கி எடுத்துருங்க. செதுக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கிடைக்கும். அப்படியே அப்படி விரிச்சிங்க அப்படின்னா பழம் வந்துட்டு அருமையாக கிடைக்கும். சொலைகளை நீங்கள் தனித்தனியாக எடுக்க முடியும். இங்கே பாருங்கள், ஒரு சொலை பிரிஞ்சு வந்து. இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதனுடைய பல்லுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது இல்லையா, அதனால் சொலையுமே சின்ன சின்னதாக தான் இருக்குது பாருங்கள், சரிங்களா? இந்த பற்கள் வந்து எவ்வளோ பெருசு பெருசாக பார்த்து வாங்குறீங்களோ அந்தளவுக்கு உள்ள சொலை வந்துட்டு ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அழகாக எல்லாத்தையும் இப்படி விரிச்சிங்க அப்படின்னா எல்லாமே ஈஸியாக வந்துடும். அப்படியே கத்தி போட்டு கட் பண்ணி கட் பண்ணி நம்ம சொலையை வெளியே எடுத்துக்கலாம்.
ரொம்ப சுலபமாக இருக்கும் இது உங்களுக்கு. ஒரு வழியாக இப்போ நம்ம எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டோம். சரிங்களா? நம்ம கவுண்ட் பண்ணதுக்கும் உள்ளே இருக்கிற சொலைக்கும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. உள்ளே ஒட்டு மொத்தமாக பார்த்தா ஒரு நானூற்றி இருபது சொலைக்கிட்ட இருக்குது. நம்ம கவுண்ட் பண்ணது பிரகாரம், அதாவது அந்த முதல் ரவுண்டை ஆறால் பெருக்கி அஞ்சால் வகுத்தா எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அது பிரகாரம் வருதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அதில் நூற்றி மூணு தான் வந்தது. அது என்னென்னா நான் தவறாக கவுண்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. இல்லைன்னா இவ்வளோலாம் டிஃப்ரென்ஸ் வர்றது வாய்ப்பு இல்லை. ஒரு இருபது சொலை அந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் கூட வரலாம் சில நேரங்களில். இந்த கவுண்ட்டு மட்டும் நம்ம ஏதோ தப்பாக கணக்கு பண்ணிட்டோம். உடனே நம்ம முன்னோர்கள் சொன்னதெல்லாம் தப்பாக தான் சொல்லியிருக்காங்கலாம் சொல்லிடக்கூடாது. நம்ம தவறு செஞ்சதை நம்ம தான் ஒத்துக்கணும். அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க சொன்னதை தவறாக புரிஞ்சிருக்கலாம், இல்லை தவறாக கவுண்ட் பண்ணியிருக்கலாம், அதுதான் நடந்திருக்கும். சரி, இப்போ பாருங்கள், இவ்வளோ இதில் வந்து மூணு கிரேடாக இருக்குது. இது கொஞ்சம் பெருசு, இது ச அடுத்தது, இது அதை விட கொஞ்சம் கம்மி. இதெல்லாம் சொலையாக கணக்கு பண்ணுறதா இல்லை ஏதாவது நம்ம பொருள் வாங்கினா கொசுருன்னு சொல்லிட்டு போடுவாங்களே அந்த மாதிரி ஒரு ஏன்னா நம்ம ஏன்னா கொடுத்த மாதிரி இதை கணக்கு பண்ணுறதா எப்படின்னு தெரியல. இது அடுத்த ஸ்டேஜில் இருக்குது கொஞ்சம் ஓரளவுக்கு. இதிலெல்லாம் விதைகள்லாம் வந்துட்டு ரொம்ப சின்ன சின்னதாக, இதுதான் கொஞ்சம் விதையோடு இருக்குது. இதுலேயுமே பாதி கழிஞ்சிரும். இது நூற்றி அறுபது இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு நூற்றி இருபது இருக்குது, இது ஒரு எழுபது, இது ஒரு எழுபது. இதை பார்த்தீங்கன்னா இந்த பழங்களை கிரேடு பிரிங்கடான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு அப்ரண்டிஸ் பசங்கிட்ட கொடுத்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, பழத்தெல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டு, அப்பா நாங்கள் பழத்தெல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டோம், இந்த கொட்டையை நீங்கள் கிரேடு பிரிச்சிங்கன்னு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுவே ஒரு எழுபது இருக்குது. இதெல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சது இந்த ரெண்டு அப்ரசண்டிகள் தான். இவங்க சாமிக்கே வந்துட்டு சாப்பாட்டை சாப்பிட்டு தான் விற்பாங்க. அப்படி கேட்டோம் அப்படின்னா, அப்பா தெய்வமும் குழந்தையும் ஒன்று தான் சொல்லுவீங்க, அப்புறம் என்னப்பா சாப்பிட்ற தெய்வத்துக்கு முதல்ல கொடுங்க, அப்புறம் சாப்பிடாத தெய்வத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சாமி கண்ணை குத்துறேன்டா, அதெல்லாம் சாப்பிடாம தான்டா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் சொல்லுவேன், என்னது சாப்பிடலனா தானே கண்ணை குத்துன்னு சொன்னீங்க, இப்போ சாப்பிட்டா கண்ணை குத்துன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாரு இவர். சரிங்களா? அதெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் பிரித்ததும் அவங்க தான். இதெல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதை பிரித்து கொடுத்தாங்க. அப்புறம் பலாப்பழம் என்ன தான் ரொம்ப நியூட்ரிஷியஸ் ஃபுட்டாக இருந்தால் கூட அதை வந்து ஒரு அளவோடு சாப்பிட்ணும். பலாப்பழம் அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா யானைக்கே மதம் பிடிக்கும், தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்துட்டு ஒரே நாளில் இப்போ ஒரு பழம் வாங்கி வெட்டும்போது அதை ஒரே நாளில் காலி பண்ண முடியாமல் போகலாம். அப்போ நம்ம வந்துட்டு அதை வச்சு பயன்படுத்த தெரியணும். உடனே இதுங்களை வந்துட்டு நம்ம கீறி காய வச்சுட்டோம் அப்படின்னா எடுத்து பொரித்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேனில் போட்டு ஊற வச்சுட்டோம் அப்படின்னாலும் நாளடைவில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இது கொட்டையை எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து ஒரு டப்பா போட்டு மூடி வச்சுருவாங்க, அதையும் எடுத்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி வச்சு பயன்படுத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் Subscribe பண்ணுங்கன்னு சொல்லிவிடுங்க.
யாருமே Subscribe பண்ணாதீங்க, யாருமே லைக் பண்ணாதீங்க. ஜஸ்ட் டிஷ்யூ பேப்பரை மூக்கில் மொத்தத்தை போட்டுருங்க இந்த வீடியோ கிட்ட இருந்து. அப்புறம் ஆக்சுவலி என் அப்பாவோட ஓல்டஸ்ட் வீடியோஸ் தான் டெலீட் பண்ணுங்க. பரவாயில்ல.
அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அவனுக்கு வந்துட்டு நான் ரொம்ப நேரம் அவன் கூட விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப்பில் இருக்கிறதுனால தான் நான் அவன் கூட விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் யாரும் Subscribe பண்ணாதீங்க, யாரும் லைக் பண்ணாதீங்க, எல்லோரும் எங்கள் அப்பா வீடியோவை டெலீட் பண்ணுங்கள், அப்போ தான் அவர் என் கூட ரொம்ப நேரம் விளையாடுவார் அப்படின்னு சொல்கிறதே ஒரு பழக்கமாக வச்சுருக்கான். என்ன பண்ணுறது, அவன் பிரச்சனை அவனுக்கு முக்கியம். சரி, இனிமேல் பலாப்பழம் வாங்கினீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்து வாங்குங்க, அளவோடு சாப்பிடுங்க, அது ரொம்ப முக்கியம். மறக்காமல் வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி Subscribe பண்ணிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமைக்கி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைச்சிட்டிங்கன்னா நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.